நீலகிரி மாவட்டம் உதகை நகராட்சி 25வது வார்டு பகவதி அம்மன் கோவில் பகுதியில் சுமார் 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ராகம் தொலைக்காட்சியில் நடைபெற்ற நகர வலம் நிகழ்ச்சியில் அப்பகுதி மக்களின் முக்கிய பிரச்சினைகளான கழிப்பிடம், நடைபாதை உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் குறித்து 25வது வார்டு நகரமன்ற உறுப்பினர் கீதாவிடம் விவாதிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் நகரமன்ற உறுப்பினர் கீதா முயற்சியால் அப்பகுதியில் உள்ள பொது கழிப்பிடம் சில தினங்களுக்கு முன்பு சீரமைக்கப்பட்டது. தொடர்ந்து அந்த பகுதியில் முக்கிய பிரச்சினையாக உள்ள பாதாள சாக்கடை மற்றும் நடைபாதை அமைக்கும் பணிகள் நடந்து வருகின்றன. இதில் முதல் கட்டமாக பொக்லைன் இயந்திரம் வாயிலாக பள்ளம் தோண்டப்பட்டு மேன்ஹோல் கான்கிரீட் தொட்டி அமைக்கப்பட்டு அதைத் தொடர்ந்து ஃபைபர் பைப்லைன் அமைக்கப்பட்டு தற்பொழுது நடைபாதை அமைக்கும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. அந்த பகுதியில் நீண்ட நாள் கோரிக்கை நிறைவேறியுள்ளதால் அப்பகுதி மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
25வது.
சொல்லுங்கள்.
என் பேர் மஞ்சுளாங்கண்ணா. இங்கே அம்பேத்கர் தெருவில் வந்துட்டு நாங்கள் இருக்கோம். இந்த நடப்பாதையும் சரி, இங்கே இருக்க பாத்ரூமும் சரி, ரொம்ப ரொம்ப மோசமாக இருந்துச்சு. குழந்தைங்க வெளியில் வர முடியாமல், குழந்தைங்க கால் வச்சாலே இங்கே ஈயும் கொசுவும் மண்புழுவும் தான் இங்கே வந்துட்டே இருக்கும். இப்போ வந்துட்டு எங்கள் வார்டு கவுன்சிலர்கிட்ட சொல்லவும், எங்கள் வார்டு கவுன்சிலர் நடைபாதையையும் கழிவு நீர் சுத்திகரிப்பு எல்லாமே பாத்ரூம் எல்லாம் சுத்தப்படுத்தி வாரத்தில் ஆளுங்களை வச்சு அவங்களுக்கு கழுவி எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதனால எங்கள் கவுன்சிலருக்கு ரொம்ப நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் 25வது வார்டு கவுன்சிலர் கீதா. நான் இங்கே கவுன்சிலராக ஜெயிச்சு வரும்போது இந்த ஏரியாவில் கழிப்பிட வசதி இல்லாமல், நடைபாதை வசதி இல்லாமல் ஏரியா முழுவதும் ரொம்ப மோசமாக இருந்துச்சு. அதை நம்ம நகர்வல நிகழ்ச்சியில் கூட போட்டிருந்தோம். இப்போ வந்து நான் எல்லா ஏரியா, இந்த ஏரியா ஃபுல்லாக நடைபாதை போட்டேன், புது கழிப்பிடம் கட்டியாச்சு. மக்கள் பயன்படுத்துகிற வகையில் அம்பேத்கர் ஸ்ட்ரீட் வந்து நல்லா ஒரு நல்ல நிலைமையில இப்போ நல்லா மக்கள் பயனடைகிற வகையில் இருக்குது.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.